அம்மா, இன்னைக்கு ஒரு கதை சொல்லட்டா? செல்வம் எப்போதும் நிலைக்காது. ஒரு விவசாய கிராமம். எங்கும் வயல்வெளிகள், வற்றாத ஆறுகள். இந்த கிராமத்தில் குப்புசாமி என்ற விவசாயி நிலம் வைத்திருந்தார். அவருக்கு குழந்தை இல்லை, மனைவி மட்டும்தான். செல்வம் நிறைய, சொத்து, வயல்வெளிகள் நிறைய இருந்தது. ஆனால் யாருக்கும் ஒரு ரூபாய் கூட உதவி செய்ய மாட்டார். எப்போதும் பணம் பணம் என்று ஓடுவார். ஒரு நாள் இவர் வாழ்க்கையே மாறிவிட்டது. மழை வெள்ளம் வந்து மனைவி இறந்துவிட நெல் வயல்களும் அழிந்தன. வறுமை ஆட்கொண்டது. உதவி செய்ய யாரும் முன்வரவில்லை. தவறை உணர்ந்தார். கடவுளிடம் மன்னிப்பு கேட்டார். ஆம், உண்மைதான். வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறவர்களுக்கு கொஞ்சமாவது நாம் உதவி செய்தால் நமக்கு இறைவன் நிச்சயமாக உதவி செய்வார். செல்வம் ஒருபோதும் நிலைக்காது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.